குட் மார்னிங்க, குட் மார்னிங். மணி 7:15. நேற்று அதே டைம். சரிதா? வாங்க, இன்றைக்கி நான் என்ன சமையல் பண்ணுறதுன்னு யோசிப்போம். இருக்கா? ஒன்றில் பட்டாணி ஊற போட்டிருக்கேன், இன்னொன்றில் வெள்ளாப்பத்துக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். பட்டாணி ஊற போட்டிருக்கேன், மாவு அரைச்சிருந்தது வெள்ளாப்பத்துக்கு. வெள்ளாப்பம் கொஞ்சம் நேரம் சென்று சுட்டுக்குவோம். இப்போ குழம்பு சோறையும் வச்சு அதுக்கு ஒரு பொரியல் வச்சுருவோம். லாஸ்ட்டில் வெள்ளாப்பம் சுடுவோம், அப்போ தான் சூடாக சாப்பிட முடியும். ஓகேவா? வாங்க, டன், வேலையை தொடங்குவோம். ஃபஸ்ட்டு சுடுதண்ணி காய வச்சுக்கிறேன். சுடுதண்ணியை காய வச்சுட்டேன். இந்த பக்கம் அரிசியை கழுவிட்டு இதில் வச்சுருவோம். நான் நேற்று பேசினது நானே கேட்கும்போது கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் சவுண்டாக பேசுகிறேன், ஓகேங்களா? அரிசியை கழுவி வச்சுட்டு குக்கரில் பட்டாணி, நான் பட்டாணி கறி குழம்பு எப்படி வைக்கிறேங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நேற்று என்ன அநியாயத்துக்கு லென்த் ஆயிடுச்சு, என்ன இன்னைக்கு நீளம் குறவாக எடுக்கிறேன். பட்டாணி குழம்புக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு நறுக்கி போட்டிருக்கேன். பச்சை மிளகா காரம் தான் அதிகமாக வேணும், அதனால் ஒரு 8 பச்சை மிளகா எடுத்து நீளமாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். இவ்வளோ துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி போட்டிருக்கேங்க. இது எல்லாத்தையுமே இந்த குக்கருக்குள்ளே போடுறேன். இது கூட ஒரே ஒரு தக்காளி, அதையும் நறுக்கி போடுறேன். ஒரு தக்காளி, உங்களுக்கு தக்காளி தேவைன்னா சேர்த்துக்குங்க, வேண்டாம்னா வேண்டாம். நான் தேவை இருக்கிறதுனால, எங்களுக்கு லைட்டாக ஒரு புளி தேவை, அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். அதையும் இதில் நறுக்கி போடுறேங்க. எல்லோரும் இதை தாளிச்சு விட்டு வேக வைப்பாங்க, நான் வேக வச்சு தாளிச்சு விட போகிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். தக்காளி நறுக்கிட்டேன், ஓகேங்களா? இப்போ ஊற வச்சுருக்கோமா பட்டாணி, இதை கழுவி விட்டு இதில் போட்டுக்கிறேங்க. இதில் இப்போ கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றுறேன். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றிக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சுடுதண்ணி ஊற்றுனா சீக்கிரம் வேகுங்கிறதுக்காக சுடுதண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் சொன்னதெல்லாம் சேர்த்து போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகு, இஞ்சி, தக்காளி, பட்டாணி போட்டிருக்கேன். இனி இதில் உப்பு போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன். இனி இதில் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு வேக விடுறேங்க. மஞ்சப்பொடியும் மல்லிப்பொடியும் போட்டு வேக விடுறேன். எடுத்துக்கிறேன். வெறும் மல்லிப்பொடி இருக்கு பாருங்க, அது போடுறேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி போடுறேன்.
மொத்தமாக வேக விட்டு இறக்குவோம். நல்லா கொஞ்சம் கொலையை வேக விட்டு இறக்குவோம். நான் ஒரு 5 விசில் விடுறேன். என் குக்கருக்கு 5 விசில் விட்டால் தான் சரியாகும். சரிங்களா? இது வெந்து இறங்கட்டும். அதுக்கிடையில் பால் காய வச்சுருக்கோம். நம்ம பட்டாணி குழம்புக்கு வந்து நான் அந்த இவ்வளோ நீள தேங்காய் அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, தேங்காய் பாலாக ஊற்றினாலும் சரி. இதை நான் தேங்காவை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய், 4 முந்திரி பருப்பு. இந்த முந்திரி பருப்பு எதுக்கு நான் சேர்த்துக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். நம்ம குழம்புல டேஸ்ட் இல்லைனாலும் முந்திரி பருப்பு டேஸ்ட் இல்லையாவது குழம்பு டேஸ்ட் ஆயிருங்கிற ஒரு நம்பிக்கை. அதனால தான் நானும் சேர்க்குறேன். சரிங்களா? நீ வைக்கிற குழம்பு மேலே உனக்கே அவ்வளோ நம்பிக்கையாக்கா அப்படின்னு கேட்காதீங்க. அப்படி கூட வச்சுக்கோங்க. சரி, எங்கிட்ட பிள்ளைங்க ஒரு விதத்துலையாவது சாப்பிடணும்ல. என்ன ரைட், அப்போ அரைச்சிக்கிறேன். இதுக்கிடையில் நம்ம பீட்ரூட்டு பொரியல் பண்ணிடுவோமா? அதுக்கு நான் தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். கட் பண்ணி வச்சாலும் சரி, நீங்கள் சீச்சிட்டு வச்சாலும் சரி. நான் இன்றைக்கி சீச்சி தான் வைக்க போகிறேன், கட் பண்ணலங்க. ஓகே, நம்ம ஊரில் அப்படி வெட்டி போட்டோம்னா பெரியவங்களாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ பகுதி பீட்ரூட்டு போகுது போகுதுன்னு கத்துவோம். ஆமாவா இல்லையா? நீங்களே இப்போ சொல்லியிருப்பீங்க, என்ன சாந்தா அவ்வளோ பீட்ரூட், அவ்வளோ பீட்ரூட்லாம் போகாதுங்க, தெரியுதா? கொஞ்சமாக தான் போகும். அதனால் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. தோலை எப்படி சீவி தானே ஆகணும். மொத்தத்தையும் யார் பொறுமையாக உட்காந்து சீவிக்கிட்டு இருக்கா? இது சூம்பி போச்சு. நான் சீக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு பருப்பு போடுறேன். ரெண்டே ரெண்டு வரமிளகா போடுறேன். பீட்ரூட்டுக்கு கொஞ்சோண்டு பச்சை மிளகாவும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் நறுக்குனதை போடுறேன். கொஞ்சம் வதங்கட்டும். சோறு வெந்துச்சா பார்க்கணுமா?
வெங்காயம் வதங்கட்டும். பச்சை மிளகாயும் போட்டு ஏன் வர மிளகாயும் போட்டேன்னு யோசிப்பீங்க. பச்சை மிளகாய் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால வரமிளகா போட்டுக்கிட்டேன். அதே சமயம் வரமிளகா மட்டும் போட்டு தாளிக்கிறவங்க இருக்காங்க, பீன்ஸுக்கெல்லாம் வரமிளகா மட்டும் போட்டு தாளிக்கிறவங்க இருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, நேற்று வச்ச குழம்பு இன்னைக்கு வச்சு சாப்பிடுவீங்களாக்கானு. கண்டிப்பாக அதெல்லாம் சாப்பிட மாட்டோம்லாம் சொல்ல மாட்டோம். நேற்று வச்ச சாம்பாராக இருக்கட்டும், இப்போ இந்த சுண்டக்கடலை குழம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று வச்சது கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா சூடு ஏற்றிட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தூக்கி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். காலையில் எழுந்திரிச்சு அதை கொஞ்சம் நேரம் சென்று சூடு ஏற்றி அந்த ஒரு நேரம் எடுத்துக்குவேன். மத்தியானத்துக்கெல்லாம் இருக்காது, அதை எடுத்துக்குவேன். மீன் குழம்பு பழச்சு போட்டு சாப்பிட்ருக்கோம். பழசு பறிச்சு சாப்பிடாத குழம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு பழசு வச்சு சாப்பிட மாட்டோம். வேறு என்னது, இந்த ஸ்டூ இதெல்லாம் பழச்சு வச்சு சாப்பிட மாட்டோம். ஏன்னா அதெல்லாம் தேங்காய் பால் நம்ம ஊற்றுறதுனால சீக்கிரம் கெட்டுருங்கிறதுக்காகவே பழசு வராது. சாம்பார், புளிக்குழம்பு, அந்த சுண்டக்கடலை குழம்பு, திருப்பி எப்படி சொல்லுவாங்க, மட்டன் குழம்பு, இதெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. மட்டன் குழம்பு நான் வச்சுட்டு வருஷங்கள் ஆச்சு. எப்பயோ ஒரு டைம் வச்சேன் மட்டன் குழம்பு. எங்கள் வீட்டில் பெரும்பாலும் ஒரு குழம்பு வைக்கவே மாட்டோம்னு சொன்னால் அது மட்டன் குழம்பு. அவ்வளோ சீக்கிரம் வைக்க மாட்டோம். வாங்க இப்போ பீட்ரூட்டை போட்டுக்கிறேன். நீங்கள் பீட்ரூட்டுக்கும் தண்ணி ஊற்றுவீங்களான்னு கேட்டால் நான் தண்ணியை ஊற்ற மாட்டேங்க. எந்த பொரியலுக்குமே பெரும்பாலும் நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். பீன்ஸ் இதுக்கு மட்டும் தொளிச்சு விடுவேன். பீட்ரூட்டுக்கெல்லாம் தொளிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம இப்படி சீவுறனால தொளிக்க தேவையில்லை. கட் பண்ணி வேக வச்சோம்னா குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு நான் தாளிச்சு விடுவேங்க. இதே மெத்தடில் தாளிச்சு விடுவேன் வேக வச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். பொடி உப்பு தான் சேர்க்குறேன். கல் உப்பு இந்த பொரியலுக்கெல்லாம் எனக்கு நிதானம் தெரியாது, அதனால நான் சேர்க்கலை. இதை நம்ம சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அடப்பு போட்டு வேக விடுவோம். சிம்மில் இருக்கட்டும். இந்த தெரியுது பார்த்தீங்களா, நேற்று வச்ச சுண்டக்கடலை குழம்பு. இது இப்போ இந்த ஒரு குழம்பு இருக்கும், இதை எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லி சூடேற்றி நான் சாப்பிட்டுக்குவேங்க. சில பேர் பழசு சாப்பிடாதவங்க இருக்காங்க. ஆனால் நாங்கள் இது வரைக்கும் அப்படி தான் முதல் நாள் வச்ச குழம்பு, சில குழம்புகள் பழசு வச்சு சூடேற்றி சாப்பிட்ருக்கோம். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். எங்கள் வீட்டிலலாம், எங்கள் அம்மா வீட்டிலலாம் புளிக்குழம்பெல்லாம் ஒரு 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்டவங்களாம் இருக்காங்க. எங்கள் அம்மாலாம் இருக்காங்க. புளிக்குழம்பெல்லாம் பழசு பட பழசு பட டேஸ்ட்டு கொடுக்கும்பாங்க. ஆனால் இப்போ பழசு வச்சா இப்போ என்ன பாக்டீரியாவா என்னமோ ஏறிடுது அப்படின்னு சொல்கிறீங்க, தெரியலங்க. நான் இப்போ நேற்று சாயம் காலையில் வச்சேன், இன்னைக்கு காலையில் வரைக்கும் அந்த குழம்பு இருக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு நான் கம்மியாக தான் வைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கல்ல, மொடா மாதிரியெல்லாம் வைக்க மாட்டேன், நிறையெல்லாம் வைக்க மாட்டேன், கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கிறேன். அதுவுமே எங்கள் 3 பேருக்கு போக கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கும். அதை தூக்கி எறிய மனசு இல்லாமல் நான் சூடு பண்ணி வச்சுருவேன். தப்பாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சோறு வெந்துருச்சு, சோத்தை வடித்து விட்ருவோம்.
அதே அங்கக்குள்ளே சோறு வடித்த தண்ணி விழுந்துச்சா அப்படியே விட்டோம்னா இது மாதிரி வகடு மாதிரி ஆகிக்கிறோம். அதனால் விழுந்த தண்ணி அப்படியே தண்ணி ஊற்றி அலசி விட்டோம்னா அப்படியே ஒன்றும் பண்ணாது. அதனால் அலசினேன். என்ன இந்த அக்கா 24 மணி நேரம் அலசுதான் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன இங்கே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த டைமில் நம்ம அரைச்ச அரைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு நமக்கு தாளிச்சு விட்ருவோம். வாங்க, இந்த இருக்கு பாருங்க, நான் அரைச்ச அரைப்பு. தேவைக்கு தக்கன தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. நான் எல்லாத்துக்குமே இந்த தண்ணி தான் எடுப்பேன். ஏன்னா இந்த தண்ணி எங்களுக்கு நல்ல தண்ணி தான், அதனால் நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? மிக்சியை கழுவி ஊற்றுறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, கழுவி ஊற்றணும். நீ என்னக்கா இருக்க அந்த மிக்சியில் ஊற்றிக்கிட்டே இருக்க அப்படின்னு நினைக்காதீங்க. வாங்க இதை அடுப்பில் வைப்போம். இது என்னாச்சுன்னு பார்ப்போமா? இதுவுமே நான் தண்ணி ஊற்றலை பாருங்க. இப்போ இதுக்கு லைட்டாக நான் தேங்காய் திருவி எடுத்துக்கிறேன் பீட்ரூட்டுக்கு. வேகட்டும், இதுவும் வேகட்டும். இதுக்கு இடையில நான் தேங்காய் துருவிட்டு தேங்காய் போடுறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறேன். கொஞ்ச நேரம் இருக்க வச்சு நம்ம இறக்குவோம். வெந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். தண்ணி விடாமே தான் நம்ம வச்சோம். தாளிச்சு விட்ருவோமா? வாங்க தாளிச்சு விட்ருவோம். எதை? பட்டாணி குழம்பு தாளிச்சுடுவோம். சோறு வந்துருச்சு, சோறெல்லாம் நிமித்தாந்து வச்சுட்டேன். இந்த பிளாஸ்டிக் இதுலேருந்து மாற்றுங்கக்கா தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக சில்லில் வாங்கினா எனக்கு உடஞ்சிரும், கீழே விழுந்துரும், டப்பு டப்புன்னு போட்டுருவேன். அதனால நான் என்ன செய்யறது, சுண்டக்கடலை குழம்புக்கெல்லாம் பட்டை சோம்பு போடுவேன். இதுக்கும் அதே மாதிரி பட்டை சோம்பு தான் போடுறேன்.
ரெண்டு கிராம்பு, பட்டையில் ஒரு கஷ்டம், ஒரு மூணே மூணு சின்ன வெங்காயங்க, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். நாலே நாலு வெள்ளைப்பூண்டு ஒரு நச்சு நச்சுட்டு போடுறேன். நல்லா வதங்கிருச்சு, இப்போ ஊற்றுறேன். அவ்வளோ தண்ணி வச்சு தண்ணி இல்லாமல் போச்சு பாருங்க. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி இதில் கலந்து ஊற்றுறேன். சுடு தண்ணி தான் ஊற்றுவேன். பச்சை தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி ஆயிரும். அதனால கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி கலந்து விட்டு இதில் ஊற்றுறேங்க. சுடு தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது தண்ணி இல்லாமல். ஆனால் அது கொஞ்சம் நேரத்தில் நல்லா கெட்டியாயிரும். இப்போ உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது. காரம் கம்மியாக இருந்தாலும் இல்லைனாலும் கொஞ்சம் குருமிளகு பொடி, மிளகு பொடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது போட்டிருக்கேன் குருமிளகு பொடி. இது ஒரு கொதி கொதிக்கட்டுங்க. நீ கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தலையை தூவி இறக்கிடுவோம். அவ்வளோதான். நல்லா கொதி வந்துச்சு. இப்போ மல்லித்தலையை போடுறேன். என்கிட்ட இருக்கிறது இவ்வளோதான் இருக்குது, அதை போடுறேன். இனி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அப்பம் சுட போகிறோம். உங்களுக்காக ஒரு அப்பத்தை சுட்டு காமிக்கிறேன். என்ன சித்தியில் இருக்குது, எப்படி எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். ஓகேங்களா? அப்புறம் தம்பி எந்திரிச்சதுக்கப்புறம் சுட்டு கொடுத்துக்குவோம். Okay done. மழை வெளியில். இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு டைம் பட்டாணி குழம்பு வச்சு பாருங்கள். இது சாதத்துக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால தான் நான் குருமிளகு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு சாதத்துக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகு சேர்த்துக்கங்க அதிகமாக. என்கிட்ட இருந்த பச்சை மிளகாலாம் சேர்த்துட்டேன். காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால தான் குருமிளகு சேர்த்தேன். ஆனால் குருமிளகு சேர்க்கணும், கண்டிப்பாக சேர்க்கணும் இந்த குழம்புக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நம்ம கசகசா போட்டு இதெல்லாம் வச்சு அரைச்சி ஊற்றி குருமா மாதிரி வைக்கிறோம். இது கசகசா எதுவும் இல்லாமல் சிம்பிளாக வைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இங்கே வந்து இது கேரளா வந்துட்டு தாங்க நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு சொல்லி கொடுத்தது இந்த குழம்பு ஆரிஸ்கா தான் சொல்லி கொடுத்தாரு. ஓகேங்களா? டன். மாவு பொங்கிருச்சான்னு கேட்டால் ஒரு சின்னதாக பொங்கிருக்கு. மட்டுக்கு சுடுதண்ணிக்கு கீழே தான் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க.
இது நான் எப்படி அரைச்சேன்னு கேட்டிங்கன்னா, 1.5 கிளாஸ் பச்சரிசி, முக்கால் மூடி, அரை மூடி தேங்காயில் அது முக்கால் எடுத்துட்டேன். அரை மூடி ஃபுல்லாக எடுக்கல, முக்கால் எடுத்திருக்கேன். 2 கிளாஸ்னால் கண்டிப்பாக அரை மூடி எடுத்திருப்பேன். 1.5 கிளாஸுங்கிறனால முக்கால் எடுத்துக்கிட்டேன். இவ்வளோண்டு சோறு எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் ஜீனி போட்டுக்கிட்டேன். ஈஸ்ட்ரு கொஞ்சமாக, ஒரு ஈஸ்ட்ருனா சோடா உப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஈஸ்ட்ரு தரித்தரியாக இருக்கும், அது கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். அரைச்சி எடுத்து வச்சேன். ஏன்னா மழை காலம் பொங்காது அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தும் இங்கே இருங்க, சுடுதண்ணி வச்சு தான் இதுனே சுடுதண்ணியை கீழே வச்சு அதுக்கு மேலே அதை வச்சேன். அவ்வளோவா பொங்குச்சான்னு தெரியலை, வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணியாக கரைக்கணும், இன்னும் கொஞ்சம் தண்ணி கரைக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போதைக்கு இது ஒன்றை சுடுறேன், அப்புறம் தண்ணி ஊற்றிக்கிறேன். என்ன இருக்கட்டும், கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். ரொம்ப கெட்டியாக இருக்கு பாருங்க மாவு. ஓகே, லைட்டாக எண்ணெய் விட்டுக்குவோம், இல்லைன்னா வர வரன்னு இருக்கும். உருகி இருக்கனாலங்க வருவனாங்குதுங்க எண்ணெய். தெரியுதாங்க? அப்போ இருங்க, அதை விட இப்போ இது நல்லா வரும். இது நமக்கு சுற்றும் போது கொஞ்சம் ஈஸியாக வரணும், அப்போ ஓகே இருக்கும். இது நல்லா வரும் பாருங்க. அதை விட இதுவே நல்லா தான் இருக்குது, தெரியுதா? இதுவே நல்லா தான் இருக்குது. இதை விட சூப்பராக வரும் இந்த அப்பம். பார்ப்போம். இப்போ அப்பத்துக்கு மாவு அரைக்கிற ரெசிபி சொல்லிட்டேன், ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே சூப்பராக வரும். நீங்கள் தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நிஜமான உண்மை. தேங்காய் நமக்கு வந்து டேஸ்ட்டு குறைச்சி போட்டோம்னா லாபம் நமக்கு, ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மி. நம்ம வீட்டுக்குங்கும்போது கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோங்க. 2 கிளாஸ் பச்சரிசிக்கு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்ம ஊருக்கு ஈஸ்டர் தேவையே கிடையாதுங்க. நம்ம ஊர் வெயிலுக்கு சூப்பராக மாவு பொங்கிரும், சூப்பராக மாவு பொங்கிரும். என்ன யோசிச்சேன்னு யோசிக்கிறீங்களா? பொங்கிருங்கிறதத்தை யோசிச்சேன். ஆமாம், ஏதாம ஒன்று சொல்லிவிட்டு அதில் ஒன்று பிடிச்சிக்கிட்டு வருவாங்க. பிடிச்சவங்களுக்கு நம்ம என்ன பேசினாலும் ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதவங்களுக்கு எதுடா இருக்குது, இதை கண்டுபிடிச்சி சொல்லி அந்த டிஸ் மார்க் இதில் போடுவோம் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். நேற்று சமையல் வீடியோவில் என்ன பேசியிருந்தேன்னு தெரியல. பேசினா தானே, சும்மாவே சமைச்சா என்னத்தை பார்ப்பீங்க? அப்படி இருந்துமே அது வியூஸ் போகலை. போகிறது போகட்டும், ஒன்றுமே போடாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். 10,000 வியூஸ் போனாலும் சரி, 5000 வியூஸ் போனாலும் சரி, போகிறது போட்டும். அல்ல என்ன வெந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நானும் இந்த ஃபோனை என்ன திருப்பு திருப்புறேன், திருப்பி இதில் என்ன இருக்குது? ரைட், சிம்மில் வச்சிருவோம், சிம்மில் வச்சிருவோம், சிம்மில் வச்சிருவோம். எப்பயே எண்ணெய் ஊற்றிடுறேன். வரவே வராதுங்க, என்ன முக்குனாலும் வராது எண்ணெய் மட்டும். ரைட், பார்த்துட்டீங்களா அப்பத்தை? ஆ எது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். முறுக்கு முறுக்குன்னு கேட்குதா? கேட்குங்க, போங்க. இல்லை வீட்டை. ஓகே, நீ தம்பி எந்திரிச்சிட்டாப்புல, சின்னவர் எந்திரிச்சிட்டாப்புல. சின்னவருக்கு சுட்டு கொடுத்துட்டு பெரியவருக்கு சுட்டுறேன். பெரியவரை போய் நமக்கு எழுப்புவோம். முத்துண்ண எந்திரிக்கலைன்னு நினைக்கிறேன். சின்னவர் எந்திரிச்சிட்டாப்புல. எந்திரிச்சு என்கிட்ட ப்ரஷ் வாங்கிட்டாப்புல, பல்லு தேய்ச்சிக்கிட்டு இருக்காப்புல. மழையை பாருங்கள் வெளியில. யாத்தே, டைம் என்ன ஆச்சுன்னு பார்ப்போமா? வேலை முடிஞ்சிருச்சு நமக்கு. டயத்தை பார்ப்போம், லைட்டை போட்டு. 8:35 இல்லைடா பிரகதி, 8:35 ஆச்சுங்க. 8:35 ஆச்சு. எந்திரிட்டே பிரகதி. தங்கம், முத்தே எந்திரிங்க, 8:35 ஆச்சு. சரி, அப்போ இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் வெள்ளாப்பம் பட்டாணி குழம்பு, மத்தியானத்துக்கு சாதம், பீட்ரூட்டு பொரியல், கொஞ்சோண்டு அப்பளம், நேற்று வச்ச சுண்டக்கடலை குழம்பு, இதே பட்டாணி குழம்பு. இன்றைக்கி இதை வச்சு ஒப்பிச்சாச்சு. ஓகே, இன்றைக்கி புதன்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க சுடுதண்ணி குடிக்கலாம். நான் இப்போ தான் சுடுதண்ணியே குடிக்க போகிறேன். ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.